கமலா தேட்டரில் காலையில் ஒரு 10:30 மணிக்கு கழுமரம் அப்படின்னு ஒரு படம் பார்த்தேன். அது படம் அல்ல, தமிழ் சினிமாவில் இருக்கின்ற, ஏன் இந்திய சினிமாவில் இருக்கின்ற ஒவ்வொரு உதவி இயக்குநருக்கும் ஒரு சமர்ப்பணமான படமாக இருக்குது. ஏன்னா உதவி இயக்குனர் வாழ்க்கை எவ்வளவு வழி நிறைந்ததுன்னு அஸ் ஏ டைரக்டராக எனக்கு தெரியும். நானும் உதவி இயக்குனராக, துணை இயக்குனராக, இணை இயக்குனராக, இயக்குனராக இருந்து தான் நடிகராக மாறினேன். வழிகள் மிகுந்த அந்த வாழ்க்கையை பல படங்கள் சொன்னாலும் 100% வழி குறையாமல் சொன்ன ஒரே படம் நம்முடைய அன்பு சகோதரர், நகைச்சுவை நடிகர், என்னுடைய நண்பர் கொட்டாச்சி அன்னமகன் இயக்கிய இந்த கழுமரம் படம் தான். இந்த படத்தை பார்த்தா அவ்வளோ பேருமே வந்து தேட்டரில் ஃப்ரீஸாக உட்காந்துருக்காங்க. எல்லார் கண்ணிலையும் கண்ணீர். ஒரு உதவி இயக்குனர் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய துயரங்கள் நிறைந்த வாழ்க்கையா, இவ்வளோ துயரத்தை கடந்து தான் நம்மளை அவங்க மகிழ்விக்கிறாங்களா டைரக்டராகி அப்படிங்கிற ஒரு விஷயத்த அற்புதமாக பண்ணியிருக்காரு. நம்ம ஒரு நடிகரை, அதாவது கொட்டாச்சியை வந்து ஒரு நடிகராக தான் இது வரைக்கும் நான் பார்த்தேன். இந்த படத்தில் ஒரு விருது வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு இயக்குனராக இந்த படத்தில் நான் பார்த்தேன். கொட்டாச்சி அவர்களுக்கும் இந்த படத்தில் மிக சிறப்பாக நடித்த பெஞ்சமின் ஐயா, அப்புறம் நம்ம ஓடிடின்னு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கார் ஒருத்தர், அவர், நம்முடைய அன்பு சகோதரர் பாண்டி செல்வம் அவர்கள், எல்லாருமே கலக்கிட்டாங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் ஏதோ சின்ன படம்னு யாரும் தவிர்த்துறாதீங்க. மக்களால் கொண்டாடப்பட எந்த படமே பெரிய படம் தான். அந்த வகையில் இந்த கழுமரம் மிகப்பெரிய கொண்டாட்டத்தை மக்களால் கொண்டாடப்படும். நன்றி, வணக்கம்.
கழுமரம்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு பார்க்கறதுக்காக வந்திருந்தேன். உண்மையிலே வந்து இப்படி ஒரு சப்ஜெக்ட்டு, இப்படி ஒரு கதையெல்லாம் பார்த்து, படங்கள் பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சு. உண்மையிலே ஒரு கதை அவ்வளோ ஆழமாக நாம் எல்லாருமே ஃபீல் பண்ணுற அளவுக்கு இந்த படம் இருந்தது. ஒரு மிக சிறந்த படத்தை பார்த்த ஒரு சந்தோஷம், திருப்தி எனக்கு இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து கொட்டாஞ்சி வந்து ஒரு சிரிப்பு நடிகராக நம்ம பார்த்துருப்போம், ஒரு காமெடியாக பார்த்துருக்கோம். ஆனால் மிகச்சிறந்த ஒரு நடிகர்ன்றதை வந்து இந்த படத்தில் அவர் காமிச்சிருக்காரு. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். என்னன்னா இன்னும் தமிழக அரசு விருது கூட கிடைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது கொட்டாஞ்சிக்கு. அதனால் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கொட்டாஞ்சி அவர்களுக்கும் இந்த படக்குழுவினர் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கழுமரம் நாங்கள் வந்து ப்ரீமியம் ஷோ பார்த்துட்டு நாங்கள் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கோம். இந்த படத்தில் வந்து நான் ஒரு சின்ன கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க. இப்போ இந்த படத்தில் ஒரு டைலாக் கூட நாங்கள் வச்சுருந்தோம். அதாவது ஒருத்தராக ஓடி ஜெயிக்கிறதுங்கிறது வெற்றியே கிடையாது. 10 பேர் ஓடும்போது அதில் ஒருத்தன் வந்து வெற்றி அடையிறது மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த கதாபாத்திரம் கதாநாயகன் வந்து வெற்றி அடையணும்னு சொன்னால் அவரை துரத்துறதுக்குன்னு ஒரு 2 பருந்துகள் துரத்திக்கிட்டே இருக்கும். அந்த பருந்துகளை ஒன்றா நான் நினச்சிருக்கேன்.
இதை பார்த்துட்டு என் வீட்டில் வந்து ப்ரிவியூ ஃபஸ்ட்டு பார்த்தோம். பார்த்துட்டு என் ஒய்ஃப் 2 நாள் என்கிட்ட பேசவே இல்லை. என்னாச்சுன்னு கேட்டேன். இல்லை எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னாங்க. உண்மையாகவே வந்து ஒரு இயக்குனருக்கு தான் அந்த வழி தெரியும். நான் வந்து அவர் சொல்லும்போது இந்த படத்தில் நான் என்ன கேரக்டர்னு கேட்கும்போது அவருக்கு சொன்னார், விஷயத்த சொன்னார். அப்போ நான் அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணது என்னென்னா, நல்லவன் போல் இருப்பான் பரம சண்டாளன் சொல்லுவாங்க, அந்த சண்டாளன் கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்கேன் அதுதானே அப்படின்னு. ஆமாண்ணே புரிஞ்சுக்கிட்டீங்களே அதே தானே அப்படின்னாரு. இதில் வந்து டைலாக்ஸ் எல்லாம் எதுவுமே எழுதி எடுக்கப்படலை. வாழ்வியலில் என்னென்ன நடக்குமோ, நாங்கள் எல்லாம் என்ன கஷ்டப்பட்டிருக்கோமோ, ஒருத்தன் வாழும்போது வளரும்போது அவன் காலை பிடிச்சி இழுப்பாங்கல்ல, அந்த கதாபாத்திரத்தில் நான் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. நீங்களும் பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப நன்றி. இந்த படத்தை பாருங்கள் கண்டிப்பாக. நம்ம ஓடிடிலையும் இது வருது, கண்டிப்பாக பாருங்கள். Thank you very much.
Hi, this is Sharmisha. So கழுமரம்ன்ற film நம்ம கமலா தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லாரும் வந்து பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Because அது ஒரு நல்ல ஒரு ஸ்டோரியாகவும் இருக்கும். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரோட லைஃப் டைம் பெயினை பற்றி சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி அந்த ஒரு சப்போர்ட் கொடுங்க. Because ஏன்னா ஒரு காமெடியனாக இருந்துட்டு ஒரு டைரக்டராக வர்றது பெரிய விஷயம். ஸோ நம்மளோட சப்போர்ட்ஸில் தான் எல்லாமே இருக்குது. படம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதில் ஒரு மதர் சாங் இருக்கும், அதுவும் சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாம் நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இது இந்த மாதிரி ஒரு மூவிஸ் வந்து ரிலீஸ் ஆகி கஷ்டப்பட்டு எடுத்து அதை ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஒவ்வொரு டைரக்டருக்குமே. இவரும் ஒரு ஃபிலிம் எடுத்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அப்கமிங் வர டைரக்டர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க, கைட் பண்ணுங்க. So thank you so much.
வணக்கம். கழுமரம், அதாவது கழுமரம், மரம் ஏறுறது வந்து ரொம்ப கஷ்டங்க. மரம் ஏறுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் மரத்தை ஏறி மேலே ஏறிட்டோம்னா அதுக்கப்புறம் படுற அந்த சக்ஸஸ் இருக்கு பாருங்க, அது ஒரு சந்தோஷம்தான். ஒரு வித்தியாசமான ஒரு படத்தை பார்த்த சந்தோஷத்தோட நான் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். சினிமாக்காரங்க எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு அருமையான ஒரு படம். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஒரு கதையை வச்சுக்கிட்டு நடிக்கிறதுக்கு, நடிக்க வர்றவங்க, படம் ப்ரொடியூசர்ஸு கதை வச்சுக்கிட்டு அந்த கதைக்கு ஏற்ற ப்ரொடியூசர்ஸ் கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க. இதெல்லாம் நான் இந்த படத்துல தான் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் இதெல்லாம் நானும் தாண்டி வந்திருக்கேன். நானும் சினிமாக்காக சான்ஸ் கேட்டு அலைஞ்சு ஒரு 80 படங்கள் நடிச்சிருக்கேன்னா அப்போ அதில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு இதை பார்த்த உடனே உண்மையிலேயே நான் படம் முடிஞ்சு வெளில வரும்போது அழுதுட்டேன். எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணேன், முடியல, அழுதுட்டேன். உண்மையிலேயே ஒரு அருமையான படங்க, சூப்பராக எடுத்திருக்காரு கொட்டாச்சி. ஒரு காமெடியான ஒரு கொட்டாச்சி வந்து இப்படி மனசுக்குள்ள இப்படி ஒரு பேர்த்தாசு, இப்படி ஒரு கதை வச்சு இவ்வளோ நாள் எங்கே போனாருன்னே தெரியல. உண்மையிலேயே அவருக்கு ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் வாழ்த்துக்கள் அவருக்கு வேற. அது இல்லாமல் யூஎஸ் பேக்கர்ஸ் அந்த கிருஷ்ணராஜ் சார் ப்ரொடியூசருக்கு உண்மையிலே அவருக்கெல்லாம் ஆல் the best சொல்லணும், thank you சொல்லணும் அவருக்கெல்லாம். ஒரு நல்ல ஒரு சின்ன கொட்டாச்சியை வச்சாவது நம்ம ஒரு படம் எடுத்துடணுமே, அவரை வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து எடுத்திருக்காரு பாருங்க. அவருக்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு நன்றி சொல்லணும். நீங்களாம் சொன்னா தெரியாது, நீங்களாம் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். உண்மையிலேயே ஒரு அருமையான படங்க இதெல்லாம். இதெல்லாம் எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். சினிமா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் கும்தாஜ் பேசுகிறேன்.
கழுமரம் படம் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக லைஃப்பில் ரியலாக என்ன நடக்குதோ அதுவே எடுத்திருக்காங்க. கொட்டாச்சி ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. இது வந்துட்டு நிறைய பேர் வந்து வாய்ப்புகள் தேடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இது வந்து வெறும் சினிமாக்காரங்களை மட்டும் இல்லை, எல்லாரும் ஃபேமிலியோடு சேர்ந்து இந்த படம் பார்க்கலாம். அதில் வந்து நானும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். படம் ரொம்ப சூப்பராக இருக்குது, சென்டிமெண்ட்டாக இருக்குது. All the very best Kottachi. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் தயா தலகண்டசாமி. கழுமரம் படத்தில் பார்த்தீங்கன்னா சினிமாவுக்குள்ளேயே சினிமா ஓடு, அது முக்கியமான கதாபாத்திரம், காமெடி ரோலில் கேமராமேன் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் தமிழ் சினிமா எத்தனையோ கதைக்களங்களை கண்டிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தா நேட்டிவிட்டி, கனெக்டிவிட்டி. ஆனால் இது சினிமா கதைன்னு சொல்லி போட்டு நீங்கள் யாரும் வந்து படம் பார்க்காம இருக்காதீங்க. தேட்டரில் பார்க்க மறந்தாலும் நம்ம ஓடிடின்னு ஒரு ஓடிடி வந்து புதுசாக லான்ச் ஆகிருக்கு. அந்த ஓடிடியில் நம்ம கலவரம் வருது. அதனால் கண்டிப்பாக பாருங்கள். சினிமாவோட வழிகள், அதாவது சினிமாவில் 24 கிராஃப்ட் இருக்குது. நடிகர்கள், இயக்குநர்கள், பார்த்தீங்கன்னா art department, camera department, makeup, இந்த மாதிரி 24 கிராஃப்ட் இருக்குது. அதோட வழிகளை அழுத்தம் திருத்தமாக ஒரு பெண்ணை எப்படி கர்ப்பம் தாங்கி தன் குழந்தைய வலியோடு பெற்றெடுக்கிறாளோ அது மாதிரி நம்ம கொட்டாச்சி பொள்ளாச்சியிலேருந்து வந்து இங்கே ஒரு சிறந்த இயக்குனர் ஆகணும்னு நல்ல வழிகளை கரெக்டாக நேட்டிவிட்டி கனெக்டிவிட்டி ஆகிற மாதிரி பதிவு பண்ணிக்கிறாரு. எல்லோரும் வந்து தேட்டரில் பாருங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணால் நம்ம ஓடிடியில் பாருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கழுமரம் இந்த படம் பார்க்கும்போது சார் ஒரு ஆர்டிஸ்ட்டாக நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து என்ன ஒரு கஷ்டங்கள் நம்ம அனுபவிச்சிருக்கோம். அண்ட் ஒவ்வொரு டெக்னீஷியனும், கேமராமேனாக இருக்கட்டும், டைரக்டராக இருக்கட்டும், இல்லை ஒவ்வொருத்தரும் யாரெல்லாம் சினிமாக்குள்ளே இருக்காங்களோ ஆரம்ப காலத்தில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோங்கிறத இந்த படத்தை பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லாவே புரியும். இந்த படத்தில் வந்து ஆக்சுவலி நான் கொட்டாச்சி இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்தே நான் அவரோட கூட இருந்திருக்கோம். நாங்கள் வந்து நிறைய பேசியிருக்கோம். அப்போ பார்க்கும்போது ஒரு சின்ன படமாக ஆரம்பித்த படம் இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு ஃபியூச்சர் ஃபிலிமாக வந்து தேட்டரில் பார்க்குறோன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு சின்ன படமோ பெரிய படமோ இப்போ இந்த காலத்தில் நம்ம அதை எடுத்து ரிலீஸ் பண்ணுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு குதிரை கொம்பு தான். அதை வந்து கொட்டாச்சி வந்து அதை சாதிச்சிட்டாரு. அது ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அண்ட் யோ பேக்கர்ஸ் கிருஷ்ணராஜ் சாருக்கு வந்து ரொம்ப thanks. இது வந்து நம்ம ஓடிடியில் அவர் ரிலீஸ் பண்ண போகிறாரு. அண்ட் ஒன் மோர் கிரெடிட் எனக்கு என்னென்னா, என்னோட ஹஸ்பண்ட் தமிழ் பாரதி வந்து இதில் நடிச்சிருக்காரு. அவர் ஆரம்பத்தில் 97ல் இங்கே சென்னை வரும்போது நான் நடிகனாக போகிறேன் தான் இங்கே வந்தார். பட் அப்படியே மாறி போய் அவர் டைரக்ஷனில் வந்து அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு, நிறைய சீரியல்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ ஒரு நடிகராக இந்த படத்தில் வந்து அவர் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது வாவ் அப்படி தான் எனக்கு தோணுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவருக்கு வந்து ஆல் the best. இன்னும் அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸில் நல்ல நல்ல கேரக்டர்ஸ் அவர் பண்ணணும். நடிப்பு துறையிலையும் அவர் நிறைய விஷயங்கள் சாதிக்கணும்னு நான் அவர் வாழ்த்துறேன். And all the best to Kazhumaram team. Thank you so much.
வணக்கம். என்னோட பேர் வந்து Kalavathi. I am also artist. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு ஷூட் இருந்தது. அதுக்காக ஒரு சீரியல் ஷூட்டுக்காக நான் போயிருந்தேன். அன்எக்ஸ்பெக்டடாக வந்து அங்கே கொஞ்சம் ப்ரோக்ராம் சேஞ்ச் ஆனதுனால யதார்த்தமாக தான் இந்த படத்துக்கு நான் வந்தேன். இந்த படம் வர ஐடியாவே இல்லை. ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்கன்னு வந்தேன். ஆனால் வந்து பார்த்தோன்னே உண்மையிலே ரொம்ப நொந்து போயிட்டேன். Because என்னென்னா நம்ம நிறைய பெரிய பெரிய படங்கள் பார்த்துருக்கோம். 100 கோடி 200 கோடி அஜித் சாரு, விஜய் சாரு, இந்த மாதிரி பெரியவங்க படங்களை தான் நம்ம விரும்பி பார்ப்போம். இந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். பட் ஆனால் இன்றைக்கி நான் பார்க்கவே மாட்டேன், மேக்ஸிமம் பார்க்க மாட்டேன். நான் ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தால் ஓப்பனாக சொல்கிறேனே, சின்ன பட்ஜெட் படம் பார்க்கவே மாட்டேன். பட் ஆனால் இன்றைக்கி நான் பார்த்து நான் நொந்து போயிட்டேன். ஏன்னா அவர் கொட்டாங்குச்சி சார்னால வந்து அவர் ஒரு காமெடியனாக தான் நமக்கு தெரியும். ஆனால் அவர்னால ஒரு டைரக்ஷனும் பண்ணி அவர்னால ஒரு ஹீரோவை நடிக்க முடியுங்கிறத நான் பார்த்து ஷாக் ஆகிட்டேன் உண்மையிலே. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து எல்லாத்துக்கும் நல்லா பூஸ்டிப்பாக இருந்தது. என்னென்னா என்கரேஜ்மெண்ட்டு, யாருனாலையுமே முடியாதுங்கிறது வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. முடியும்னு நினச்சா என்ன வேணாலும் சாதிக்க முடியும். அதுவும் முக்கியமாக சினிமா துறையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச 20 வருஷம் 30 வருஷம்லாம் வந்து போராடிட்டு இன்ன வரைக்கும் ஜெயிக்க முடியாமல் இருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பிஸ்னஸ் உமன். சுச்சுவேஷனால் நான் ஆர்டிஸ்ட் ஆனேன். கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸாக நான் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன் நான். ஆனால் நான் அவரை பார்த்துட்டு உண்மையிலே ஷாக் ஆகிட்டேன். ஓ, இந்த மாதிரியும் டைரக்ஷனும் பண்ணி இப்படி நடிக்கவும் முடியும். அதே மாதிரி அவர் சொன்ன விஷயம் வந்து பெரிய படத்தில் கூட அவர் அந்த மாதிரி விஷயம் நான் கேட்டதில்லை. உண்மையாக சொல்கிறேன், என்ன ஒரு ஆர்டிஸ்டாக வந்து நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் ஓப்பன் டாக்கு நான் சொல்கிறேன். அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ஒரு கலைஞனாக இருந்து ஒரு டைரக்ஷன் ஃபீல்டில் வந்து அதை வந்து ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா 10 மாதம்தான் சுமக்குவா ஒரு குழந்தைய. பட் ஆனால் ஒரு டைரக்டராக இருக்கிறவங்க 10 வருஷம் 20 வருஷம் அந்த மாதிரி வந்து சுமக்குவாங்க. ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் இனிஷியலாக வந்து வச்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, சரியான அடிங்க அது உண்மையிலே. ஆனால் நிறையா நடக்குது, அது எனக்கு தெரிஞ்ச நிறையா நடக்குது. இது சரியான ஒரு டயலாகு. அதே மாதிரி அவங்க அம்மா சென்டிமெண்டல் வந்து காமிச்சாங்க பார்த்தீங்களா, அந்த song really touch my heart. உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. கொட்டாங்குச்சி சார் வந்து ஒரு ஆக்டர்னு எனக்கு தெரியும். ஆனால் அவர் இவ்வளோ அவருக்குள்ளே இவ்வளோ ஒரு திறமைகள் இருக்குங்கிறது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால வியூவர்ஸ் வந்து கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் கமெண்ட் பண்ணி அவர் ஜெயிச்சா நம்ம எல்லாம் ஜெயிச்ச மாதிரி, அதனால அவருக்கு என்கரேஜ் பண்ணி இந்த மாதிரி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர்றவங்களுக்கு எல்லாரும் ப்ரொடியூசர்ஸ்லேருந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையுமே ஜெயிக்க வரணும் வைக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட humble request. Thank you very much.
கழுமரம்னாலே வலி வேதனைன்னு படத்தில் அவர் சொல்லியிருந்தார். அந்த வலி வேதனையை நான் உணர்ந்தேன் அந்த படத்தில். அவருக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வலி வேதனையோடு தான் சினிமாக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த படம் பார்க்கும்போது நான் நிறைய இடத்துல அழுதுகிட்டே தான் பார்த்தேன். அந்த வலியும் வேதனையும் நம்ம வாழ்க்கையில் நடந்தால் எப்படி இருக்குங்கிறத அப்படியே காட்டியிருந்தார். படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஆழமாக, என்ன சொல்கிறது, அதோட வலி வேதனை தெரிஞ்சவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த படம். Thank you.
வணக்கம். நான் நிறைய படங்களில் விவேக் சார்களோட நிறைய இயக்குநர்கள் நடிகர்களோட என்னை வந்து நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இன்றைக்கி வந்து கழுமரம் அப்படின்ற ஒரு படத்தினுடைய இயக்குனராக உங்கள்கிட்ட வந்து அறிமுகமாகிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த படத்தில் நானே இயக்கி நானே நடிச்சிருக்கேன். நிறைய என் கூட சப்போர்ட் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. Thank you, thank you.
கழுமரம் அப்படின்ற ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு டைட்டிலுக்கு கதை உண்மையாகவே இருக்கும். எல்லாருமே இது வந்து வாழ்விலேயே ஜெயிக்கும்னு சொல்லி வந்தவங்களுடைய பேக்ரவுண்டு தான் இந்த கதை. உள்ளுக்குள்ளே வர்றப்போ இந்த சென்னையில் எதுக்கு வந்தோங்கிறது அந்த யோசனை எல்லாருக்குமே வரும். அதுக்கப்புறம் ஜெயிச்சதுக்கப்புறமா அவங்களுடைய குடும்பத்தில் என்ன ஒரு சின்ன ஒரு பாதிப்பாக இருந்தாலும் அதுக்கு ஒரு குழி துடைக்க ஒரு விரல் இருக்காதுங்கிறது இந்த படத்தில் வந்து சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாமே வேணும். முயன்றவர் வென்றதில்லை, துயன்றவர் தோட்டதில்லை. எனக்கு இந்த படத்தில் வந்து முழுக்க முழுக்க டயலாக்ஸு எல்லாம் எழுதி கொடுத்தது MS Bhaskaran தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து நான் ஒவ்வொரு சீனும் விதைக்கிறப்போ இது மக்கள்கிட்ட எப்படி கனெக்ட் ஆகும், எப்படி கொண்டு போய் சேர்த்த போகிறோம், நான் ஒரு சினிமாக்காரனுடைய வழிகளை எடுக்கிறேனே. ஏன்னா இன்றைக்கி என்டர்டெயின்மெண்ட்டாக எது வேணாலும் பண்ணுறதுக்கு எத்தனையோ Media, எத்தனையோ படங்கள், எத்தனையோ இதெல்லாம் இருக்குது, நிறைய நடிகர்கள் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு டைரக்டருடைய வாழ்க்கையில் அவருக்கு பின்னால் நடந்த வழியை சொல்கிறதுக்கு ஒரு இயக்குநர்களும் இல்லை. அந்த இடத்த தான் நான் வந்து கொஞ்சம் ரொம்ப நாளாக எனக்கு வந்து நான் பயணித்து பார்த்துருக்கேன். ஒவ்வொரு துணை இயக்குநர்களுடைய வழி நரக வேதனை, அதுதான் கழுமரம். இந்த படத்தில் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த படம் எல்லாருமே மக்களுக்கும் எல்லார் குடும்பங்கள்லேயும் ஒவ்வொருத்தரும் ஜெயிக்கணுங்கிறதுக்கு அத்தனை பேருக்குமே இந்த கழுமரம் வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கும். எல்லோரும் தேட்டரில் பாருங்கள். முதல் முயற்சிக்கு கை கொடுங்க. உங்கள் ரெண்டு பேரும் சேர்க்கிறேன். நன்றி, வணக்கம்.